கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் சட்டமேதை அம்பேத்கரின் 68வது நினைவு தினத்தை முன்னிட்டு இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் மங்கா பிள்ளை தலைமையில் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து வருகின்றனர். இதனுடைய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சர்வேஷ் இணைக்கிறார்.
நிச்சயமாக வினோத், கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் அமைந்துள்ள இந்திய அரசியலமைப்பின் சட்ட மேதை டாக்டர் BR அம்பேத்கரின் 68வது நினைவு நாளை முன்னிட்டு இன்று காலை முதல் பல்வேறு கட்சியினர் வருகை புரிந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வீர வணக்கமும் செலுத்தி வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து தற்போது இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் மங்காப்பிள்ளை அவர்களின் தலைமையில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து வருகின்றனர். இதில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் எனவும் உறுதிமொழியும் ஏற்று வருகின்றனர். இதில் மாவட்ட, நகர, ஒன்றிய கிளை நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று உறுதிமொழி ஏற்று வருகின்றனர். வினோத்,
தகவலுக்கு நன்றி சர்வேஷ்.